புது வருடத்தை முன்னிட்டு டிசம்பர் இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தி ஒன்று மாடர்ன் மோபைல் நிறுவனத்தின் அதிரடி விலைக்கழிவுகளுடனான விற்பனை. ஐம்பது வீத கழிவுகளுடன் தளபாடங்களை பெற்றுக்கொள்ளும் அரிய வாய்ப்பு. தவணை கட்டணம், இலவச டெலிவரி என நம்ப முடியாத சேவை.
மாடர்ன் மோபைல் G M B H Swiss தமிழர்களின் நன்மதிப்பை வென்று வெற்றி நடை போடும் தமிழர் நிறுவனம்.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளோடு. செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் ஏ எஸ் பாரதி. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். சுவிட்சர்லாந்து அரசியலில் ஒரு முக்கிய வரலாற்று தருணம். நாடாளுமன்றத்தில் உயர் பதவியில் சாதனை படைக்கும் இலங்கை பெண். ஆத்திரத்தில் வீதியிலிருந்த வேக கேமராவை தாக்கிய அறுபத்து ஆறு வயது முதியவர் போலீசாரிடம் சிக்கிய பின்னர் காத்திருந்த அதிர்ச்சி. சுவிட்சர்லாந்தில் பரவும் புதிய மோசடி முறை எச்சரிக்கும் தேசிய சைபர் பாதுகாப்பு மையம். சுவிட்சர்லாந்தின் எல்லைகளில் பாதுகாப்பு நடவடிக்கைகளை தீவிரப்படுத்த அரசு முடிவு. ஆவணங்கள் இல்லாமல் பயணிப்பவர்களுக்கு கடும் சிக்கல். சுவிட்சர்லாந்தில் பத்து பேரில் எட்டு பேர் கண்ணாடி அல்லது கான்டாக்ட் லென்ஸ் பயன்படுத்துகின்றனர். புதிய ஆய்வில் வெளியான தகவல்கள். ஆர்காவ் கேண்டோனில் அரசியல் பிரதிநிதி மீது தாக்குதல் நடத்திய வழக்கில் மூவர் போலீசாரால் கைது.
சுவிஸில் நிறுவனங்களுக்கான கடன்களை வெறும் இரண்டு வாரங்களில் பெற்றுத் தருகிறோம். அங்கீகரிக்கப்பட்ட முகவர் V T S Finance G M B H.
சுவிஸில் ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது வட்டி வீதத்திலிருந்து வீட்டு கடன்களை பெற்றுக் கொள்ளவும், ஏற்கனவே வீடு வைத்திருப்பவர்கள் அதனை வைத்து புதிய வீடுகள் வாங்குவதற்கான கடன் வசதிகளும் செய்து தரப்படும். சகலவிதமான வங்கிக் கடன்கள் மற்றும் காப்புறுதிகளுக்கு பூஜ்ஜியம் எழுபத்தி எட்டு தொள்ளாயிரத்தி இருபது ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தி எட்டு.
சுவிஸ்ல இருந்தாலும் இந்த பழைய வீட்டை திருத்த இன்னும் காலம் பிறக்குது இல்லையே.
என்னங்க காலம் பிறந்துடுச்சுங்க. இங்க பாருங்க, வீடு, கிச்சன், குளியலறை எல்லாமே திருத்தி கொடுக்கறாங்க மாடர்ன் ஹவுஸ்.
வீடு பழையதா இருந்தாலும் ஸ்டைல் புதுசா இருக்கணும். Modern house.
உங்கள் வீட்டின் புதிய ஆரம்பம். இப்பவே அழையுங்கள்.
தொடர்பென விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தின் டிசினோ கேண்டோனில் உள்ள காப்ரியாஸ்கா பிராந்தியத்தில் சாலை வேகத்தை கண்காணிக்கும் அரை நிலையான ரேடர் ஒன்றை சேதப்படுத்திய சம்பவத்தில் அறுபத்து ஆறு வயதுடைய சுவிஸ் குடிமகன் ஒருவரை போலீசார் அடையாளம் கண்டு தடுத்து வைத்துள்ளனர். இந்த தகவலை கேண்டோனல் போலீஸ் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. கடந்த டிசம்பர் இருபதாம் தேதி சனிக்கிழமை சாலா காப்ரியாஸ்கா பகுதியில் அமைக்கப்பட்டிருந்த வேக கண்காணிப்பு ரேடர் கடுமையாக சேதமடைந்த நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டது. இதையடுத்து பொதுமகன் ஒருவர் அளித்த தகவலின் அடிப்படையில் போலீசார் விசாரணையை தொடங்கினர். அந்த தகவல் தொடர்ச்சியான விசாரணைகளுக்கு வழிவகுத்தது. சந்தேக நபரின் அடையாளத்தையும் உறுதிப்படுத்த உதவியது. ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்தது, குறித்த நபரின் வாகனம் ரேடர் மூலம் வேக கட்டுப்பாட்டை மீறியதாக பதிவு செய்யப்பட்ட பின்னர் அவர் கடும் ஆத்திரத்தில் ரேடர் சாதனத்தை கம்பியால் தாக்கி சேதப்படுத்தியதாக கூறப்படுகிறது. இந்த தாக்குதலால் அந்த கண்காணிப்பு சாதனத்துக்கு பெரும் சேதம் ஏற்பட்டுள்ளது.
இந்த சம்பவம் தொடர்பாக அந்த அறுபத்தி ஆறு வயது நபர் மீது பொது சொத்துக்கு சேதம் விளைவித்தல் மற்றும் அதிகாரிகளின் கடமைகளை தடுக்க முயன்றல் ஆகிய குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. சுவிட்சர்லாந்தில் சாலை பாதுகாப்பு மற்றும் போக்குவரத்து விதிகளை அமல்படுத்தும் தொழில்நுட்ப சாதனங்கள் மீது தாக்குதல் நடத்துவது கடுமையான குற்றமாக கருதப்படுகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. சாலை பாதுகாப்பு, வேக கண்காணிப்பு ரேடர் சேதம், டிசினோ போலீஸ் விசாரணை, காப்ரியாஸ்கா செய்தி, சுவிஸ் போக்குவரத்து சட்டம் போன்ற முக்கிய அம்சங்களை இந்த சம்பவம் மீண்டும் நினைவூட்டுகிறது. சுவிட்சர்லாந்தின் ஆர்கவ் கேண்டோனில் உள்ள சோஃபிங்கன் நகரில் கடந்த ஜூலை மாதம் தொடக்கத்தில் நடைபெற்ற தாக்குதல் சம்பவம் தொடர்பாக பத்தொன்பது முதல் இருபத்தொரு வயதுக்கு இடைப்பட்ட மூன்று இளைஞர்களை போலீசார் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களில் ஒருவர் சுவிஸ் குடிமகனும், ஒருவர் ஜெர்மன் குடிமகனும், மற்றொருவர் கொசோவா நாட்டைச் சேர்ந்தவருமாக உள்ளனர். இந்த தாக்குதலுக்கு உள்ளானவர் சுவிஸ் மக்கள் கட்சி சார்ந்த கிராண்ட் கவுன்சில் உறுப்பினரான ஐம்பத்து மூன்று வயது ரெனே ஷின்லர் ஆவார். இந்த சம்பவம் அப்போது ஊடகங்களில் பரவலான கவனத்தை பெற்றிருந்தது. இன்று ஆர்கோயர் சைட்டுங் நாளிதழில் வெளியான செய்தியை பொது வழக்குத்துறை செய்தி தொடர்பாளர் கீஸ்டோன் ஏடிஎஸ் செய்தி நிறுவனத்திடம் உறுதிப்படுத்தியுள்ளார். கடந்த ஜூலை மாதம் ஓர் இரவு சுமார் பதினோரு மணி அளவில் ரெனே ஷின்லர் தனது வீட்டுக்கு திரும்பிக் கொண்டிருந்த போது அவர் மீது திடீரென தாக்குதல் நடத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலில் அவர் உடலில் பல இடங்களில் காயங்கள் ஏற்பட்டதோடு தலையிலும் காயம் ஏற்பட்டு ஒரு பல்லையும் இழந்துள்ளார். அவருக்கு வழங்கப்பட்ட மருத்துவ சிகிச்சை மூலம் தற்போது உடல்நிலை நிலைநிறுத்தப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த தாக்குதல் சம்பவத்தின் பின்னணி குறித்து போலீசார் விரிவான விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அரசியல் பிரதிநிதிகள் மீது நடக்கும் தாக்குதல்கள் சுவிட்சர்லாந்து போன்ற ஜனநாயக நாட்டில் கடும் கவலை ஏற்படுத்துவதாகவும் இவ்வகை சம்பவங்களை மிகவும் தீவிரமாக அணுகுவதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சுவிட்சர்லாந்து அரசியல் செய்தி, ஆர்கோ போலீஸ் கைது, சோஃபிங்கன் தாக்குதல், யூடிசி உறுப்பினர் தாக்குதல், ரெனே ஷின்லர் செய்தி போன்ற முக்கிய தேடல் சொற்களோடு இந்த சம்பவம் பொதுமக்கள் கவனத்தை மீண்டும் ஈர்த்துள்ளது. சுவிட்சர்லாந்து அரசு அஞ்சல் சேவை விதிகளில் தளர்வை வழங்கி சுவிஸ் போஸ்டுக்கு கடிதங்கள் மற்றும் பார்சல்கள் விநியோகிப்பதில் கூடுதல் நெகிழ்வுத்தன்மை அளிக்க முடிவு செய்துள்ளது. இதன் மூலம் விநியோக செயல்பாடுகளை அதிக திறன் மற்றும் குறைந்த செலவில் மேற்கொள்ள முடியும் என அரசு தெரிவித்துள்ளது. புதிய விதிகளின்படி சுவிஸ் போஸ்ட் கடிதங்கள் மற்றும் பார்சல்கள் ஆகியவற்றை குறைந்தபட்சம் தொன்னூறு சதவீதம் நேரத்துக்குட்பட்டு விநியோகிக்க வேண்டும். இதுவரை நடைமுறையில் இருந்த விதிகளின்படி கடிதங்கள் தொன்னூற்றி ஏழு சதவீதமும் பார்சல்கள் தொன்னூற்று ஐந்து சதவீதமும் நேரத்தில் விநியோகிக்கப்பட்டு வந்தன. இப்போது அந்த இலக்குகள் சற்று தளர்த்தப்பட்டுள்ளன. இந்த மாற்றம் அஞ்சல் சேவையை பொருளாதார ரீதியாக நிலைத்திருக்கச் செய்யவும் செயல்பாட்டு செலவுகளை கட்டுப்படுத்தவும் உதவும் என அரசு விளக்கம் அளித்துள்ளது. குறிப்பாக அஞ்சல் சேவையின் பயன்பாடு மாறிவரும் காலகட்டத்தில் விநியோக முறைகளில் அதிக நெகிழ்வுத்தன்மை அவசியம் என அதிகாரிகள் கருதுகின்றனர். அதே நேரத்தில் தினசரி செய்தித்தாள்களின் விநியோகத்தில் எந்த மாற்றமும் இல்லை என்றும் அவை முன்பு போலவே நேரத்துக்குட்பட்டு வழங்கப்பட வேண்டும் என்றும் அரசு தெளிவுபடுத்தியுள்ளது. இது ஊடக சுதந்திரம் மற்றும் தகவல் அணுகலின் முக்கியத்துவத்தை கருத்தில் கொண்டு எடுக்கப்பட்ட முடிவாக பார்க்கப்படுகிறது. இந்த புதிய விதிமுறைகள் எப்போது நடைமுறைக்கு வரும் என்பது குறித்து இதுவரை அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகவில்லை. இருப்பினும் அஞ்சல் சேவையின் தரம் மற்றும் பொதுமக்களின் நம்பிக்கை பாதிக்கப்படாத வகையில் மாற்றங்கள் அமல்படுத்தப்படும் என அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. சுவிட்சர்லாந்து அஞ்சல் சேவை, சுவிஸ் போஸ்ட் விதிமுறை மாற்றம், கடிதம், பார்சல் விநியோகம், அரசு முடிவு, அஞ்சல் சேவை சீரமைப்பு போன்ற முக்கிய தேடல் சொற்களுடன் இந்த செய்தி பொதுமக்களின் கவனத்தை ஈர்த்துள்ளது. சுவிட்சர்லாந்தின் தேசிய சைபர் பாதுகாப்பு மையமான நேஷனல் சைபர் செக்யூரிட்டி சென்டர் சமீப காலமாக ஒரு புதிய மோசடி முறையை குறித்து அதிகரித்து வரும் புகார்களை பெற்று வருவதாக எச்சரித்துள்ளது. வழக்கமாக காணப்படும் இணைய மோசடிகளுக்கு மாறாக இந்த புதிய முறையில் பொதுவாக நடைபெறும் போலி இணைப்புகளை கிளிக் செய்யும் அழுத்தம் இல்லாததே இதன் தனிச்சிறப்பாகும். இந்த மோசடி திட்டத்தின்படி பாதிக்கப்பட்டவர்களுக்கு சந்தேகத்துக்குரிய பண பரிவர்த்தனை ஒன்று நடந்துள்ளதாக கூறி தகவல் அனுப்பப்படுகிறது. அதன் பின்னர் அந்த விவகாரம் தொடர்பாக விளக்கம் பெற வேண்டும் என்ற பெயரில் ஒரு தொலைபேசி எண்ணுக்கு மீண்டும் அழைக்குமாறு கூறப்படுகிறது. ஆனால் அந்த எண்ணுக்கு அழைக்கும் நபர்கள் உண்மையான வாடிக்கையாளர் சேவை மையத்தோடு இணைக்கப்படாமல் நேரடியாக மோசடி குழுவின் கால் சென்டருக்கு இணைக்கப்படுவதாக நேஷனல் சைபர் செக்யூரிட்டி சென்டர் தெரிவித்துள்ளது. அங்கு பேசும் மோசடிக்காரர்கள் பரிவர்த்தனைகளை சரிபார்க்க வேண்டும் என்ற போலி காரணத்தை முன்வைத்து வங்கிக் கணக்கு விவரங்கள், கார்டு தகவல்கள் போன்ற மிக முக்கியமான தனிப்பட்ட நிதி தகவல்களை வெளிப்படுத்துமாறு கேட்கிறார்கள். இதனால் பலர் அறியாமலேயே தங்கள் பணத்தை இழக்கும் அபாயத்தில் சிக்குகின்றனர். இந்த புதிய மோசடி முறையை கருத்தில் கொண்டு நேஷனல் சைபர் செக்யூரிட்டி சென்டர் பொதுமக்களுக்கு சில முக்கிய அறிவுறுத்தல்களையும் வெளியிட்டுள்ளது. சந்தேகத்துக்குரிய அழைப்புகள் அல்லது செய்திகள் வந்தால் அவற்றில் கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசி எண்களுக்கு உடனடியாக அழைக்கக்கூடாது என்றும், எந்த சூழலிலும் வங்கி தொடர்பான ரகசிய தகவல்களை தொலைபேசி மூலமாக பகிரக்கூடாது என்றும் அது வலியுறுத்தியுள்ளது. தேவையானால் நேரடியாக தங்கள் வங்கியின் அதிகாரப்பூர்வ இணையதளம் அல்லது அறியப்பட்ட தொடர்பெண்கள் மூலமாக மட்டுமே சரிபார்ப்பு செய்ய வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தின் எல்லைகளில் பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேலும் வலுப்படுத்த அரசு முடிவு செய்துள்ளது. இதன்படி எல்லைப் பகுதிகளில் கடுமையானதும் அடிக்கடி நடைபெறும் கட்டுப்பாடுகளும் அமல்படுத்தப்படவுள்ளதாக சுவிஸ் பெடரல் கவுன்சில் அறிவித்துள்ளது. சரியான பயண ஆவணங்கள் இல்லாமல் நாட்டுக்குள் நுழையும் நபர்களும் அகதி மனு தாக்கல் செய்யாதவர்களும் இனி தாராளமாக அல்லாமல் தொடர்ந்து நாடு கடத்தப்படுவார்கள் என்றும் அரசு தெளிவுபடுத்தியுள்ளது. இந்த நடவடிக்கையின் ஒரு பகுதியாக சுவிட்சர்லாந்தின் தெற்கு எல்லை பகுதிகளை குறிப்பாக கவனத்தில் கொண்டு அடையாள சோதனைகளுக்காக கூடுதலாக முன்னூறு எல்லை காவலர்கள் பணியில் அமர்த்தப்படவுள்ளனர். இவர்கள் Federal Office for Customs and Border Security அமைப்பைச் சேர்ந்தவர்கள் என அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த சில ஆண்டுகளாக ஐரோப்பிய நாடுகளில் சட்டவிரோத குடியேற்றம் மற்றும் எல்லை தாண்டும் குற்றச் செயல்கள் அதிகரித்துள்ள நிலையில் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். மேலும் எல்லை மற்றும் சுங்கப் பணிகளில் ஈடுபடும் நிபுணர்களுக்கு தேடல் மற்றும் தகவல் சேமிப்பு தொடர்பான மின்னணு அமைப்புகளில் அணுகல் உரிமைகள் வழங்கப்பட உள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. இதன் மூலம் சந்தேகத்துக்குரிய நபர்களை விரைவாக அடையாளம் காணவும் பாதுகாப்பு தொடர்பான தகவல்களை திறம்பட பகிரவும் முடியும் என அரசு நம்பிக்கை தெரிவித்துள்ளது. ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
பீல் மாநகரில் ஏ கே சூப்பர் மார்க்கெட் வழங்கும் மளிகை பொருட்கள் மற்றும் கடல் உணவுகளின் அதிரடி மலிவு விற்பனை. அனைத்தும் நம்ப முடியாத விலைக்கழிவுகளுடன். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டுக்கான தங்க நகை சேமிப்பு திட்டத்தையும் ஆரம்பித்துள்ளார்கள். சேமிப்பு திட்டத்தில் இணைந்து கொள்வோர் உங்கள் தேவைக்கேற்ப தங்க நகைகள் மட்டுமின்றி விமான பயணச்சீட்டு அல்லது பணமாக பெற்றுக்கொள்ளும் வாய்ப்பு. சூரிச்சில் அழகுக்கு புதிய அர்த்தம். ஸ்ரீ ஜுவல்லரியில் அசத்தலான புதிய டிசைன் நகைகள் சிறப்பு தள்ளுபடியில். இது மாத்திரமின்றி உங்கள் எதிர்கால சேமிப்புக்கு பாதுகாப்பான நம்பிக்கைக்குரிய நகைச்சீட்டிழுப்பில் இணைந்து கொள்ளுங்கள்.
மேலும் பழுதடைந்த நகைகளை உடனுக்குடன் திருத்தியும் பெற்றுக்கொள்ளலாம். ஸ்ரீ ஜுவல்லரி, மட்டன் காஷ பதினேழு, எட்டாயிரத்து ஐந்து, சூரிச்.
இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டிசம்பர் மாதத்தில் சுவிட்சர்லாந்தின் வேட்டையாடல் சட்டத்தில் செய்யப்பட்ட திருத்தம் அமலுக்கு வந்ததன் பின்னர் கண்டோன்களுக்கு ஓநாய்களின் எண்ணிக்கையை முன்கூட்டியே கட்டுப்படுத்தும் அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது. இந்த சட்ட மாற்றத்துக்கு பிறகு சுவிட்சர்லாந்து கூட்டாட்சி சுற்றுச்சூழல் அலுவலக அனுமதியோடு மேற்கொள்ளப்படும் ஓநாய் ஒழிப்பு நடவடிக்கைகள் கணிசமாக அதிகரித்துள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். முன்னதாக சுவிட்சர்லாந்தில் சுட்டுக் கொல்லப்படும் அனைத்து ஓநாய்களும் வேர் நகரில் உள்ள மீன்கள் மற்றும் காட்டு விலங்குகளுக்கான மருத்துவ மையமான பாய்வைக்கு அனுப்பப்பட்டு விரிவான ஆய்வுக்குட்படுத்தப்பட வேண்டும் என்பது கட்டாயமாக இருந்தது. ஆனால் தற்போது அந்த நடைமுறை மாற்றப்பட்டுள்ளது. ஒழிக்கப்பட்ட விலங்குகளின் எண்ணிக்கை பெரிதும் உயர்ந்துள்ளதென சுவிட்சர்லாந்து கூட்டாட்சி சுற்றுச்சூழல் அலுவலகம் கீஸ்டோன் ஏடிஎஸ் செய்தி நிறுவனத்திடம் தெரிவித்துள்ளது. மேலும் சுட்டுக் கொல்லப்படும் ஓநாய்கள் பெரும்பாலும் உடல் நலமாக இருப்பதாகவும் அது விளக்கம் அளித்துள்ளது. இதனால் இனி நோயின் அறிகுறிகள், முன்னேற்பட்ட காயங்கள் அல்லது சட்டவிரோத வேட்டையாடல் சந்தேகமுள்ள ஓநாய்களுக்கு மட்டுமே மருத்துவ பரிசோதனை கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. அனைத்து ஓநாய் உடல்களையும் மீண்டும் கண்டோன்களுக்கு வழங்குவது சாத்தியமில்லை என்றும் சுவிட்சர்லாந்து கூட்டாட்சி சுற்றுச்சூழல் அலுவலகம் தெரிவித்துள்ளது. அதற்கு காரணமாக அந்த நிறுவனத்தில் சேமிப்பு மற்றும் குளிர்சாதன வசதிகள் குறைவாக இருப்பதும் உயிரியல் பாதுகாப்பு விதிமுறைகள் கடைபிடிக்க வேண்டியதுமாகும். சில சந்தர்ப்பங்களில் இவை ஓநாய் உடல்களை மீள வழங்க முடியாத நிலையை உருவாக்குகின்றன. மேலும் ஒழிக்கப்பட்ட ஓநாய்களின் உடல்களை எவ்வாறு பயன்படுத்துவது என்பது ஒவ்வொரு கண்டோனின் தனிப்பட்ட முடிவாகும். இது குறித்து யுஎஃப்ஏஎம்முக்கு தகவல் அளிக்க வேண்டிய கட்டாயம் கண்டோன் அதிகாரிகளுக்கு இல்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தில் ஒழுங்குபடுத்தப்பட்ட குற்றச் செயல்கள் செயல்பட்டு வருவதாகவும், குறிப்பாக போதைப்பொருள் கடத்தல், பணம் சுத்திகரிப்பு, மனித கடத்தல் மற்றும் சட்டவிரோத சூதாட்டம் போன்ற துறைகளில் அவற்றின் தாக்கம் காணப்படுவதாகவும் அரசு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையை கருத்தில் கொண்டு சுவிஸ் பெடரல் கவுன்சில் கடந்த வெள்ளிக்கிழமை ஒழுங்குபடுத்தப்பட்ட குற்றங்களை எதிர்க்கும் தேசிய திட்டத்துக்கு ஒப்புதல் அளித்துள்ளது. இது இந்த வகையில் உருவாக்கப்படும் முதல் தேசிய திட்டமாகும். இந்த திட்டத்தின் கீழ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் இறுதிக்குள் Federal Justice and Police Department canton மற்றும் நகர்ப்புற சட்ட அமலாக்க அமைப்புகளோடு இணைந்து ஒழுங்குபடுத்தப்பட்ட குற்றங்களை கட்டுப்படுத்தும் தேசிய செயல் திட்டத்தை உருவாக்கும்.
குற்றச் செயல்பாடுகள் உள்ளூர் எல்லைகளில் மட்டுமல்லாமல் கண்டோன் மற்றும் தேசிய எல்லைகளையும் தாண்டி செயல்படுகின்றன என்பதால் ஒருங்கிணைந்த அணுகுமுறை அவசியம் என அரசு வலியுறுத்தியுள்ளது. குற்றவியல் குழுக்களின் செயல்பாடுகள் கண்டோன் அல்லது தேசிய எல்லைகளோடு நிற்பதில்லை என கூட்டாட்சி அரசு தெரிவித்துள்ளது. அதனால் இந்த தேசிய திட்டம் சுவிட்சர்லாந்துக்குள் மட்டுமல்லாது வெளிநாடுகளோடும் தகவல் பரிமாற்றத்தை வலுப்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. ஏற்கனவே உள்ள ஒத்துழைப்பு அமைப்புகளை மேலும் பயனுள்ளதாக பயன்படுத்துவதும், குறிப்பாக சிக்கலான தேசிய மற்றும் சர்வதேச வழக்குகளில் கூட்டு விசாரணை குழுக்களின் மூலம் இணைந்து செயல்படுவதை ஊக்குவிப்பதும் இந்த திட்டத்தின் முக்கிய அம்சங்களாக உள்ளன. சுவிட்சர்லாந்தில் பதினாறு முதல் எழுபத்து நான்கு வயதுக்கிடைப்பட்ட மக்களில் எண்பத்தொரு சதவீதம் பேர் கண்ணாடி அல்லது கண்டாக்ட் லென்ஸ்களை பயன்படுத்துகின்றனர் என்று சமீபத்திய ஆய்வொன்று தெரிவிக்கிறது. சுவிஸ் ஆப்டோமெட்ரி மற்றும் ஆப்டிக் சங்கமான ஆப்டிக் சுவிஸ் வெளியிட்ட இந்த ஆய்வின்படி கடந்த நான்கு ஆண்டுகளில் இந்த வீதம் சுமார் ஒன்று தசம் ஒன்பது சதவீதம் குறைந்திருந்தாலும் இன்னும் உயர்ந்த நிலையில் தொடர்கிறது. ஆய்வில் பங்கேற்றவர்களில் ஐம்பத்து மூன்று சதவீதம் பேர் கண்ணாடியை மட்டும் பயன்படுத்துவதாகவும் இருபத்தி இரண்டு சதவீதம் பேர் கண்ணாடி மற்றும் கண்டாக்ட் லென்ஸ்களை மாறி மாறி பயன்படுத்துவதாகவும் தெரிவித்துள்ளனர். மேலும் மூன்று சதவீதம் பேர் கண்டாக்ட் லென்ஸ்களை மட்டும் பயன்படுத்துகிறார்கள். இன்னொரு மூன்று சதவீதம் பேர் பார்வை குறைபாடுகளை சரி செய்யும் அறுவை சிகிச்சை செய்து கொண்டுள்ளதாகவும் ஆய்வு குறிப்பிடுகிறது. சுவிட்சர்லாந்தில் பார்வை உதவி சாதனங்கள் அதிகம் பயன்படுத்தப்படுவதற்கான முக்கிய காரணங்களில் ஒன்று மக்கள் தொகையின் முதிர்ச்சியாகும். வயது அதிகரிக்கும் போது ஏற்படும் பிரஸ்பயோபியா காரணமாக பெரும்பாலானவர்களுக்கு பார்வை திருத்தம் அவசியமாகிறது. குறிப்பாக ஐம்பத்தைந்து முதல் எழுபத்து நான்கு வயதுக்கு இடைப்பட்டவர்களில் எண்பத்தொன்பது சதவீதம் பேர் கண்ணாடி அல்லது லென்ஸ்களை பயன்படுத்துகின்றனர். இதற்கு ஸ்மார்ட் போன், டேப்லெட், கணினி போன்ற டிஜிட்டல் திரைகளின் தினசரி பயன்பாடும் பார்வை சிக்கல்களை அதிகரிக்கிறது. கண்கள் மற்றும் மூளை இடையிலான இடையறாத செயல்பாடு சிறிய பார்வை குறைபாடுகள் இருந்தாலும் அவை வெளிப்பட காரணமாகின்றன. இது குறிப்பாக இளம் வயதினரிடம் அதிகமாக காணப்படுகிறது. இந்த ஆய்வு குழந்தைகள் மற்றும் இளம் பருவத்தினருக்கு முன்பை விட விரைவாகவும் அடிக்கடியும் கண் பரிசோதனைகள் செய்யப்படுவதாகவும் தெரிவிக்கிறது. இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டில் பதினாறு முதல் இருபத்தி நான்கு வயதுக்கு இடைப்பட்டவர்களில் பாதிக்கும் மேற்பட்டோர் தங்களுக்கு பார்வை உதவி தேவையில்லை என கூறியிருந்த நிலையில் தற்போது அந்த வீதம் மூன்றில் ஒரு பங்காக குறைந்துள்ளது. இருப்பினும் இந்த வயது பிரிவில் மயோபியா அதிகரித்துள்ளதாக தெளிவான சான்றுகள் இல்லை என்றும் ஆய்வு கூறுகிறது. அதே நேரத்தில் வளர்ச்சி காலத்தில் நீண்ட நேரம் திரைகளுக்கு முன் இருப்பது குறித்து ஆப்டிக் சுவிட்ச் எச்சரிக்கிறது. இயற்கை வெளிச்சத்தில் விளையாடுவதன் மூலம் குழந்தைகளின் கண்கள் சிறப்பாக வளர்ச்சி அடையும் என அது வலியுறுத்துகிறது. இந்த கருத்து கணிப்பை ஆப்டிக் சுவிஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஏழாம் ஆண்டு முதல் நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடத்தி வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ஆய்வில் ஜி எஃப் கே நிறுவனம் ஜெர்மன் பேசும் சுவிட்சர்லாந்து பகுதிகளிலும் ரொமான்டி பகுதிகளிலும் நவம்பர் மாதத்தில் பதினாறு முதல் எழுபத்து நான்கு வயதுக்கு இடைப்பட்ட ஆயிரத்து நாற்பத்தி ஒன்பது பேரை நேர்காணல் செய்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
சுவிட்சர்லாந்தின் எரிவாயு வழங்கல் தொடர்பான திருத்தப்பட்ட சட்ட முன்வடிவு ஆலோசனைக்காக வெளியிடப்பட்டுள்ள நிலையில் அதற்கு அரசியல் வட்டாரங்களில் பெரும் எதிர்ப்பு எழுந்துள்ளது. சுவிஸ் பெடரல் கவுன்சில் முன்வைத்துள்ள இந்த திட்டத்துக்கு முக்கிய அரசியல் கட்சிகளில் தி சென்டர் கட்சி மட்டுமே ஆதரவு தெரிவித்துள்ளது. பசுமை கட்சி, சமூக ஜன கட்சி, லிபரல் ரெட்டிகல்ஸ் மற்றும் யூடிசி ஆகியவை இந்த சட்டத்தை திரும்ப பெறவோ அல்லது ஆழமான திருத்தம் செய்யவோ கோருகின்றன என்று கீஸ்டோன் ஏடிஎஸ் தெரிவித்துள்ளது. அரசின் விளக்கப்படி தெளிவான சட்ட அடிப்படை இல்லாததே இன்றைக்கு எரிவாயு பற்றாக்குறையை முன்கூட்டியே தடுப்பதை சிக்கலாக்குகிறது. ஆலோசனைக்கு வைக்கப்பட்டுள்ள இந்த சட்டம் ஸ்மார்ட் மீட்டர்கள் நிறுவப்படும் நிபந்தனையோடு அனைத்து இறுதி நுகர்வோருக்கும் எரிவாயு சந்தை திறப்பதை முன்வைக்கிறது. மேலும் மின்சாரத்துறையில் சுவிஸ் கிரிட் செயல்படுவது போல ஒரு சுயாதீன சந்தை மேலாளர் மற்றும் கூட்டாட்சி எரிசக்தி ஆணையம் அமைப்பதையும் சட்டம் பரிந்துரைக்கிறது. விநியோக பாதுகாப்புக்காக வெளிநாடுகளில் சேமிப்பு கட்டாயங்கள் மற்றும் ஐரோப்பிய ஒன்றிய விதிகளுடன் அதிக ஒத்திசைவும் இதில் இடம்பெறுகின்றன. பசுமை கட்சியும் சமூக ஜனநாயக கட்சியும் இந்த திட்டம் எதிர்கால நோக்கமற்றதாகவும் காலநிலை இலக்குகளுக்கு முரணானதாகவும் விமர்சிக்கின்றன. புதுப்பிக்கத்தக்க வாயுக்களுக்கான மாற்ற திட்டம் தெளிவாக இல்லை என்றும் முழுமையான சந்தை சுதந்திரத்துக்கும் அவர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கின்றனர். லிபரல் ரேடிக்கல் கட்சி சுருங்கி வரும் சந்தைக்கு அதிக கட்டுப்பாடுகள் விதிப்பதாகவும் உட்கட்டமைப்பு செலவுகள் நுகர்வோர் மீது சுமத்தப்படும் அபாயம் இருப்பதாகவும் கூறுகிறது. யூடிசி கட்சி கூடுதல் சுமைகள் மற்றும் ஐரோப்பிய விதிகளுக்கான தேவையற்ற நெருக்கம் என்ற காரணங்களால் திட்டத்தை நிராகரிக்கிறது. இதற்கு மாறாக தி சென்டர் கட்சி முழுமையாக இறக்குமதிகள் மீது சார்ந்திருக்கும் தற்போதைய நிலை ஏற்றுக்கொள்ள முடியாததென்றும் யுக்ரைன் போர் உள்ளிட்ட எரிசக்தி நெருக்கடியிலிருந்து பாடம் கற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இருப்பதாகவும் கூறி சீர்திருத்தத்தை ஆதரிக்கிறது. அதே நேரத்தில் குறிப்பாக சைபர் பாதுகாப்பு அபாயங்களுக்கு எதிரான வலுவான பாதுகாப்பு உத்தரவுகள் தேவை என்றும் அந்த கட்சி வலியுறுத்தியுள்ளது. சுவிட்சர்லாந்து அரசியலில் ஒரு முக்கியமான வரலாற்று தருணமாக இலங்கையை புறப்படமாக கொண்ட ஃபரா ரூமி அண்மையில் சுவிட்சர்லாந்து தேசிய சபையின் இரண்டாம் துணைத் தலைவராக அதிகாரப்பூர்வமாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். இதன் மூலம் சுவிட்சர்லாந்து நாடாளுமன்றத்தில் உயர் பதவி வகிக்கும் இலங்கையை புறப்படமாக கொண்ட முதல் பெண் நபராக இவர் இடம் பிடித்துள்ளார். குடும்ப வட்டார தகவல்களின்படி ஃபரா ரூமி அடுத்த ஆண்டு தொடக்கத்தில் இலங்கைக்கு பயணம் செய்ய உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. முப்பத்தி நான்கு வயதான அவர் தொழில்முறையில் ஒரு செவிலியரும் மருத்துவ நிபுணரும் ஆவார். சுவிட்சர்லாந்தின் சோசலிச ஜனநாயக கட்சியான சோசியல் டெமோக்ராட்டிக் பார்ட்டியின் செயலில் ஈடுபட்ட உறுப்பினராக அவர் நீண்ட காலமாக அரசியல் பணிகளில் ஈடுபட்டு வருகிறார். ஃபாரா ரூமியின் தந்தை முகமது ரூமி மொஹிதீன், தாய் இஸ்ஃபியா ரூமி ஆகியோர் ஆவர். ஆரம்ப கல்வியை அவர் கொழும்பில் உள்ள பிஷப்ஸ் கல்லூரியில் பெற்றுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு ஆறு வயதில் குடும்பத்தோடு சுவிட்சர்லாந்துக்கு குடிபெயர்ந்த அவர் அங்கு தனது கல்வி மற்றும் சமூக வாழ்வை தொடர்ந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு முதல் கிரின்சன் நகராட்சி உறுப்பினராக பணியாற்றி வரும் ஃபாரா ரூமி குடியுரிமை வழங்கும் ஆணைக்குழு உறுப்பினராகவும் ஸ்பிடெக்ஸ் கிரென்ஷன் நிறுவனத்தின் நிர்வாகக் குழு உறுப்பினராகவும் செயல்பட்டு வருகிறார். இதற்கு மேலாக மாற்றுத்திறனாளிகளுக்கு ஆதரவளிக்கும் ஒரு அறக்கட்டளை நிர்வாக குழுவிலும் அவர் இடம் பிடித்துள்ளார். முன்னதாக சொலத்தூன் கண்டோனில் உள்ள எஸ்பி மைக்ரன்ஸ் அமைப்பின் இணைத் தலைவராகவும் அவர் பணியாற்றியுள்ளார். நாடாளுமன்றத்தில் அவர் அதிக கவனம் செலுத்தும் துறைகளாக சுகாதார கொள்கை, சமூக கொள்கை, வெளிநாட்டுக் கொள்கை மற்றும் சம வாய்ப்புகள் ஆகியவை குறிப்பிடப்படுகின்றன. குடியேற்ற பின்னணி கொண்ட சமூகங்களின் குரலை தேசிய அரசியலில் வலுப்படுத்த வேண்டும் என்பதே அவரது முக்கிய நோக்கங்களில் ஒன்றாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பரில் தேசிய சபையின் இரண்டாம் துணைத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள ஃபரா ரூமி இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டால் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு சுவிட்சர்லாந்து தேசிய சபையின் தலைவர் பதவி ஏற்கும் வாய்ப்பும் உருவாகும். இது இலங்கை தமிழர்கள் உள்ளிட்ட குடியேற்ற சமூகங்களுக்கு பெருமை சேர்க்கும் ஒரு முக்கிய அரசியல் முன்னேற்றமாகவும் பார்க்கப்படுகிறது. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை இருபத்தி நான்கு மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள Swiss Tamil twenty four dot com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது சுவிஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.